அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து குடல், கறி, மூளை எல்லாம் சேர்த்து ஒரு குழம்பு தான் ரெடி பண்ண போகிறோம்.
நான் வந்து குடல் எல்லாத்தையும் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் கிட்ட நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு
ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து எல்லாம் சேர்த்து ஒரு கிலோவாக சமையல் பண்ணுறேன். நீங்கள் வந்து அரை கிலோன்னா அதுக்கான மெஷர்மெண்ட் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து நறுக்குன சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து கருவேப்பிலை வாசத்துக்காக சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வந்து செவந்து வந்ததுக்கப்புறம் அது கூட வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். இது மாதிரி கால் கப் வந்து இஞ்சி பூடு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதோட மெஷர்மெண்ட் வந்து மூணு ஸ்பூன் வரும். இஞ்சி பூடு பேஸ்ட்டு சேர்த்துட்டு வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அதோட பச்சை வாசனை போகிற வரை. இஞ்சி பூடு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வந்து மூணு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து அஜினோமோட்டோ சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து இந்த கறி குடல்லாம் வந்து சாஃப்டாக வெந்து வரும். எல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட வந்து ஒரு கால் கப் அளவு வந்து தேங்காய் பால் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா gravy யாக வர்றதுக்காக நான் வந்து ஒரு கால் கப் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட வெந்துடட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரிஞ்சு வச்சுருக்க கறியை வந்து ஒரு தடவை தண்ணி ஊற்றி அலசிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலா எல்லாம் கறியில் படுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம அரிஞ்சு வச்சுருக்க குடலை ஒரு தடவை தண்ணி ஊற்றி அலசிட்டு அதையும் வந்து இந்த gravy கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மசாலா எல்லாம் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கூட வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் கறி மசாலா சேர்த்துக்கலாம்.
இது கூட வந்து பெரிய சைஸ் டம்ளரில் நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுருங்க இந்த மாதிரி. இது கூட வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து மூடி போட்டு மூடிட்டு அஞ்சு விசிலுக்கு வச்சிடலாம்.
அவ்வளோதான், நம்மளோட சுவையான குடல் கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.